தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். திங்கட்கிழமையில ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குடும்ப வாழ்க்கையில உறவுகளை நாம் எப்படி இருக்கிறோம், உறவுகளோடு நாம் எப்படி இருக்கிறோம், உறவுகளோடு எந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிறோம், உறவுகளை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நற்செய்தி. அன்பர்களே, இன்றைக்கு நற்செய்தி யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 11-18 வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன், அவையும் என்னை அறிந்திருக்கின்றன. தனக்கும் தன் மந்தைக்கும் உள்ள உறவை பேசுகிறார் இயேசு. நம்ம கூட இன்றைக்கு நம்ம அப்பா அந்த உறவை பேசுகிறார் என்றால் நாம் நம்முடைய உறவுகளை எப்படி பார்க்கிறோம், நம் உறவுகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு கணவன் மனைவி எப்படி புரிந்து கொள்ள, ஒரு மனைவி ஒரு கணவனை எப்படி புரிந்து கொள்ள, பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி புரிந்து கொள்ள, நண்பர்களை எப்படி புரிந்து கொள்ள, சமூகத்தை எப்படி புரிந்து கொள்ள, நாம் நேசிப்பவர்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவிப்பதுதான் இன்றைக்கு நற்செய்தி. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, தனக்கும் தன் மந்தைக்கும் உள்ள உறவு. அதிலே முதலாவது இந்த உறவிலே அறிதல் என்பது மிக மிக முக்கியம். ஆண்டவர் தம் மந்தைகளை முழுமையாய் அறிந்திருக்கிறார். அந்த அறிதல் என்பது என்னன்னா தெரிந்து வைத்திருக்கணும். ஒரு கணவனுக்கு மனைவியை முழுமையாய் தெரிந்திருக்கணும். அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை விரும்புவார், எதை விரும்ப மாட்டார் என்பதை தெரிந்திருக்கணும். ஒரு மனைவி கணவனை, கணவன் மனைவியை தெரிந்து வைத்திருக்கணும். என் வீட்டுக்காருக்கு என்ன தேவை என்பதை மனைவியானவர் அறிந்திருக்கணும். அவர் எந்த நிலையிலிருந்து வருகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முற்படணும். அதுதான் அறிந்து கொள்ளுதல். இரண்டாவது அன்பு செய்தல். குடும்ப உறவுல இந்த அறிதல் என்பது முழுமையாய் தெரிந்து கொள்ளுதல், அதுதான் அன்பு செய்தல். இன்றைக்கெல்லாம் பாருங்க, சீக்கிரமா உறவுல ஒன்றா வந்துடுறாங்க. காதலர்களை, நண்பர்கள், யாரை வேணா எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல எவ்வளவு சீக்கிரமா இணைந்தார்களோ அவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து விடுகிறார்கள். அறிதல் இல்லை, சும்மா மேலோட்டமா இதையா பார்த்து வருவது, அப்புறம் உண்மை தெரிந்த உடனே பிரிந்து செல்வது, அதுவல்ல உறவு, அதுவல்ல உறவு. பிள்ளை இப்படி பேசிட்டா, என் பிள்ளை இப்படி பேசணும்னு எதிர்பார்க்கல, அப்ப நீ உன் பிள்ளை பிரிந்து வைத்து இல்லை, அதுவல்ல உறவு. என் மனைவி இப்படி பேசிட்டா, என் கணவன் இப்படி பேசிட்டா, நான் எதிர்பார்க்கல, அதுவல்ல உறவு. நீ உன் கணவனையோ மனைவியோ இன்னும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இங்கு தெளிவுபடுகிறது. ஆண்டவர் சொல்றார், என் மந்தையை நான் அறிந்திருக்கிறேன், அவை எனக்கு தெரியும். எனவே அந்த மந்தையை, இந்த குடும்ப உறவு என்பது அன்பர்களே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே அன்பு, அந்த அறிந்து கொள்ளுதலே அன்பு. இரண்டாவதாக இந்த உறவிலே பிறருக்காய் ஆண்டவர் சொல்றாரு, நல்ல ஆயர் தம் ஆடுகளுக்காக உயிரையும் கொடுப்பார். கொடுக்கணும்.
உறவு என்பது அந்த உறவுக்காக அந்த தியாகம் இருக்கணும். நீ நேசிக்கிற என் நண்பன் என்ற நண்பனுக்காக நீ என்ன கொடுத்த, என்ன தியாகம் செய்தாய்? ஒரு நண்பருக்காக மற்ற நண்பன் நேரம் பார்க்கிறார் என்றால் நட்பே கிடையாது. கணவனுக்காக மனைவிக்காக கணவரோ, கணவருக்காக மனைவியோ சிலவற்றை விட்டு கொடுக்கவில்லை என்றால் உறவே கிடையாது. பிள்ளைகளை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பிள்ளைகளிடம் நீ நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால், அவர்கள் பாடங்கள் படிக்கிற பொழுது நீ அவர்களோடு அறவே இல்லை என்றால் அது உறவே கிடையாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் என் மந்தை அறிந்திருக்கிறேன். அறிந்திருக்கிறேன் என்றால் அது முழுமையாய் தெரிந்திருப்பது, அதுதான் அன்பு. அவருக்காக நான் தியாகம் பண்ணுகிறேன், நான் என்னையே கொடுக்கிறேன். ஒரு நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பார். கொடுக்கணும் அன்பர்களே. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல எல்லாம் அப்பா அம்மாவையும் பிள்ளைகளை அறிந்திருக்கிறாரா? அம்மா கணவனையும் தன்னுடைய பிள்ளைகளையும் அறிந்திருக்கிறாரா? வீட்டில் உள்ள முதியவர்களை இளையோர்கள் அறிந்திருக்கிறார்களா? அவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, ஏன் இப்படி கோவப்படுறாங்க, ஏன் சில நேரங்களில் இதை யாருமே ஏற்றுக்கொள்ளாதெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க பெரியவங்களை. ஏன் பேசுறாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க அப்படி இல்லையே, இப்ப ஏன் இப்படி மாறினாங்க என்று புரிந்து கொள்கிற பக்குவம் இருக்கிறதா? ஐயோ பேசிட்டாங்க என்று கத்துகிறாயா? ஏன் பேசுனாங்க என்று யோசிக்கிறாயா? நீ அறிந்தால் புரிந்து கொள்வாய். அவர்களை அறியணும், மனிதர்களை அறிந்து கொள்ளணும், மனிதர்களை தெரிந்திருக்கணும். அவர்கள் நல்லது கெட்டது, அவர்கள் நிலை, அவங்க என்ன பின்புலம், எந்த சூழல்ல இருக்கிறாங்க அறிந்து கொள்ளும். அதான் சொல்றார் ஆண்டவர், மந்தையை அறிந்திருக்கிறார், அவர் நம்மை அறிந்திருக்கிறார். எனவே நம்மை முழுமையா அன்பு செய்கிறார். அதனால்தான் எத்தனை முறை மன்னிப்பு போய் கேட்டாலும் அவர் பாவ மன்னிப்பில் மன்னிப்பு கொடுக்கிறார். எத்தனை முறை அப்பா என் கூட வாங்க என்றால் அவர் வருகிறார். நம்ம எப்படி இருக்கிறோம் உறவுகளில்? இது வேணும் அன்பர்களே. இந்த மூன்றும் இருக்கணும், அறிந்திருக்கணும். அந்த அறிகிற பொழுது அது அன்பாய் மாறும். அந்த அன்பு இருக்கிற பொழுது அந்த அன்பிற்காக தியாகம் வரும். இந்த மூன்றும் இருக்கிற பொழுது இந்த உறவு ஆசீர்வாதம். அதுக்காக செபிங்க. என் குடும்பத்தை நான் நேசிக்கணும், என் மனைவியை என் கணவனை நான் அன்பு அறிந்திருக்கணும், அந்த அறிதலே அன்பாய் மாறணும். என் நண்பரை என் உறவுகளை அறிந்திருக்கணும். யாரெல்லாம் நீங்க நேசிக்கிறீங்களோ அவர்களையெல்லாம் நினைத்து, அப்பா அவர்களை நான் அறிய வேண்டும், முழுமையாய் புரிந்து கொள்ள வேண்டும், அப்பா அந்த ஞானத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஜெபிங்க. அப்படி நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்க குடும்பம் சிறந்த குடும்பமா இருக்கும். அப்படி வாழ்ந்து பாருங்கள். நீங்களும் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதை ஆண்டவர் பெயரால் சொல்லுங்க. அப்பா தூய ஆவியானவரே, நான் அவரை அறியணும், எனக்குள்ள வாங்க, அவரை நான் புரிந்து கொள்ளணும், எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க என்று அவரை முதன்மைப்படுத்தி செய்யுங்கள் அன்பர்களே. வாழ்வீர்கள். மீண்டும் சொல்லுகிறேன், வாழ்வீர்கள். செபிப்போமாக. வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. இதோ தூதர்களே, இந்த திங்கட்கிழமையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறேன். உறவுகளை அறிய வேண்டும், உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும் வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கிறாரே, அந்த ஞானத்தை கொடுங்கப்பா. ஓ ஆவியானவரே எங்களோடு வாங்க, ஓ ஆவியானவரே எங்களோடு வழி நடத்துங்க. நாங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஞானத்தை தாங்கப்பா. நன்றி ஆண்டவர், வல்லவர் நன்றி ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், உங்கள் உறவுகளோடு நீங்கள் வாழ்வீர்கள்.
உங்கள் உறவுகளோடு நீங்கள் வாழ்வீர்கள். அதுவும் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். வல்லமையான இறை கிருபையில நிலைத்து நிற்பீர்கள். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். அமேன், அமேன். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.